அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இந்திய சுதந்திர போராட்ட வரலாறு அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து காந்தி அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இவர் சம்பந்தமாக என்னென்ன கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னா, இவருடைய இதழ்கள் என்னென்ன, இவருடைய நூல்கள் என்ன, இவர் சொன்ன கூற்றுக்கள் என்ன, இவருடைய சிறப்பு பெயர்கள், இதெல்லாமே வந்து கேட்பாங்க. இவருடைய பிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொம்போதில் குஜராத்தில் இருக்கக்கூடிய போர்பந்தர் அப்படிங்கிற இடத்துல பிறந்திருப்பார். ஸோ இவர் வந்து ஒரு புகழ்பெற்ற ஒரு வழக்கறிஞர் அப்படிங்கிறதுனால இவர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் தென்னாப்பிரிக்காவுக்கு வந்து போயிருப்பார். எதுக்காக அப்படின்னா, குஜராத் வணிகரான அப்துல்லா அவருடைய சட்ட பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக ஒரு வருட ஒப்பந்தத்தில் வந்து பார்த்தோம்னா தென்னாப்பிரிக்காவுக்கு வந்து போயிருப்பார். ஸோ அங்கே தான் வந்து பீட்டர் மேரிஸ்பர்க் அப்படிங்கிற ஒரு ரயில் நிலையத்தில் ஃபஸ்ட் கிளாஸில் இவர் வந்து பயணித்ததுனால ஸோ அதை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து அங்கேருந்து இறக்கி விட்டுப்பட்டிருப்பாங்க. ஸோ அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய போராட்டங்கள் வந்து அங்கே நடந்திருப்பார் நடந்திருக்கும். ஸோ இவர் கூட வந்து பார்த்திங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை, ஸோ இவரும் சேர்ந்து வந்து நிறைய போராட்டங்கள் வந்து பங்கேற்றிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் ஃபீனிக்ஸ் குடியிருப்பு அப்படிங்கிறத ஏற்படுத்துகிறாரு. அதே மாதிரி டால்ஸ்டாய் பண்ணை போன்றவற்றை வந்து ஏற்படுத்துகிறாரு. ஸோ அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் தான் வந்து பார்த்தோம்னா இந்தியா வந்து வர்றாரு, ஜனவரி ஒன்பதாம் தேதி. ஸோ இந்த நாளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக கொண்டாடிட்டு வர்றாங்க. இவருடைய இதழ்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா யங் இந்தியா, ஹரிஜன், நவஜீவன் இதெல்லாமே வந்து இவருடைய இதழ்கள். இவருடைய நூலுன்னு பார்த்தோம்னா ஹிந்து ஸ்வராஜ் அப்படிங்கிற ஒரு நூல், இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் வெளியாயிருக்கும். அடுத்து தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் வெளியாயிருக்கும். அடுத்து இந்தியன் ஒப்பீனியன் அப்படிங்கிற பத்திரிக்கை தென்னாப்பிரிக்காவிலேருந்து வெளியிடப்பட்ட ஒரு நூல். இவருடைய சுயசரிதை நூல் என்ன அப்படின்னா சத்திய சோதனை அப்படிங்கிறது இவருடைய சுயசரிதை நூல். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் எழுதியிருப்பார். அடுத்தது இவர் கடைசியாக எழுதிய ஒரு நூல்னு பார்த்தோம்னா இந்தியா ஆஃப் my dreams அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்து எழுதப்பட்டிருக்கும். ஸோ இந்த தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகம் அப்படிங்கிற ஒரு நூலில் தில்லையாடி வள்ளியம்மை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பார். தென்னாப்பிரிக்க வரலாற்றிலேயே தில்லையாடி வள்ளியம்மையினுடைய பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இந்த பத்திரிகையில் இந்த நூல்கள் வந்து சொல்லியிருப்பார். அடுத்தது இவருடைய கூற்றுக்கள் வந்து பார்த்தோம்னா, ஸோ தீயவனை எதிர்க்காதே, அவரிடம் உள்ள தீமையை எதிர்த்து நில், பகைவரிடமும் அன்பு காட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இவர் ம சிறு வயதில் படித்த ஒரு நூல் எது அப்படின்னா சிரவண பிதுர்பத்தி அப்படிங்கிற ஒரு நாடக நூல் தான் இவர் முத முதல்ல படித்த ஒரு நூல். அதற்கப்புறம் வந்து பார்த்தோம்னா பகவத்கீதை, பைபிள், ஸோ இது எல்லாமே வந்து படித்து தான் வந்து அதாவது பகை பகைவரிடமும் அன்பு காட்டணும் அப்படிங்கிற ஒரு ஞானம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து வருது. ஸோ அதற்கப்புறம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இளைஞர்களுடைய உள்ளத்தில் நாட்டுப்பற்று, தெய்வப்பற்று, மொழிப்பற்று இது எல்லாமே வந்து வளரக்கூடிய வகையில் கல்வி அப்படிங்கிறது அமையணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதற்கப்புறம் கழிப்பறை கழுவுதல் கூட ஒரு கலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். ஸோ எந்த வேலையுமே வந்து சின்ன வேலை கிடையாது, சிறிய வேலை கிடையாது அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடாது அப்படிங்கிறத இதற்கான ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள். கழிப்பறை கழுவுவது கூட ஒரு கலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் உலகத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து குறிக்கோளுடைய மனிதர்களாக இருந்தால் உலகமே ஒரு நல்ல சமுதாயமாக உருவாகும் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி தன்னாட்டு பொருள் இயக்கமான சுதேசி இயக்கத்தை வளர்க்கும் கடமை நம்மளுடைய இளைஞர்களுக்கே உரியது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்லியிருப்பார். அடுத்தது இவருடைய ஆரம்பகால இயக்கங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் வந்து இந்தியா வந்திருப்பார். ஸோ இவருடைய முதல் சத்தியாகிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் சம்பரான் சத்தியாகிரகம். ஸோ இந்த சம்பரான் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ அங்கே வந்து பார்த்தோம்னா அந்த சாய செ செடிகள் பயிர்கள் இருக்கு இல்லையா, நீல சாய பயிர்கள். ஸோ இதை வந்து அதிகமாக வந்து பயிரிடணும் அப்படிங்கிற மாதிரி ஆங்கிலேயர்கள் வந்து ஒரு உத்தரவு போட்டிருப்பாங்க. ஸோ அதற்கு எதிராக போராடியிருப்பார். அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் கேடா சத்தியாகிரகம் அப்படிங்கிறத நடத்தியிருப்பார். ஸோ அதே வருஷத்தில் இறுதியில் வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் அகமதாபாத் வேலை நிறுத்தம், இதுவும் அப்போ தான் வந்து நடந்திருக்கும். ஸோ இந்த மூன்று சம்பவத்துக்கு அப்புறம் தான் வந்து காந்திஜி வந்து தீவிர ஈடுபாடு, இந்திய தேசிய இயக்கத்தின் மேலே ஒரு தீவிர ஈடுபாடு கொண்டவராக இருப்பார். ஸோ அதுக்கப்புறம் சென்னைக்கு எப்போ வர்றாரு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் தான் வந்து சென்னைக்கு வர்றாரு. ஸோ அதுக்கப்புறம் கிலாபத் இயக்கம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் வந்து நடக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து நடக்குது. ஸோ இந்த ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிறது வாபஸ் பெறப்பட்டது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வாபஸ் பெறப்பட்டிருக்கும். ஸோ இதற்கு காரணம் என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ச பிப்ரவரி மாதம் நடந்த அந்த சௌரி சௌரா வன்முறை சம்பவம் அப்படிங்கிற ஒன்று நடந்திருக்கும். ஸோ இதன் காரணமாக அந்த ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து வாபஸ் பெற்றிருப்பார். ஸோ அதற்கப்புறம் உப்பு சத்தியாகிரகம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து நடந்திருக்கும். அதுக்கப்புறம் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் வந்து நடந்திருக்கும். அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து பார்த்தோம்னா மதுரைக்கு வந்து வர்றாரு. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தோம்னா அவர் உடுத்தக்கூடிய உடையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாத்தையுமே வந்து பார்க்குறாரு. ஸோ வேஷ்டி மட்டும்தான் வந்து கட்டியிருக்கிறாங்க, சட்டை இல்லாமல் இருக்கிறாரு. ஸோ அதை பார்த்து இவர் வந்து நம்ம நாட்டில் இப்படி ஒரு சு நிலைமை இருக்குதா அப்படிங்கிற மாதிரி இனிமேல் நானும் வந்து மேலாடை வந்து உடுத்த மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெடுத்து ஸோ அவர் இறுதி வரைக்கும் வந்து அந்த மாதிரி வந்து இருந்திருப்பார். ஸோ அவருடைய உடையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய பெருமை நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு இருக்குது.
ஸோ அதற்கப்புறம் இவருடைய முக்கியமான ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா, ஸோ அதாவது கொள்கை இல்லாத அரசியல், உழைப்பில்லாத ஊதியம், நாணயமில்லாத இன்பம், மனிதநேயமில்லாத அறிவு, ஸோ இதனால் ஒரு பயனும் வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் என்னை பொறுத்தவரை தேசாபிமானமும் மனிதாபிமானமும் ஒன்றுதான். நான் ஒரு தேசபக்தன், அதற்கு அடிப்படை காரணம் நான் மனிதனாக இருப்பதும் அதற்கு மேல் மனிதாபிமானியாக இருப்பதும் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ உலகத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து குறிக்கோளுடைய மனிதராக இருந்தால் இந்த உலகமே வந்து ஒரு நல்ல சமுதாயமாக மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அடுத்தது இவர் அதாவது இந்த காந்தி அவர்களுக்கு வந்து மகாத்மா அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வந்து கொடுத்தது யாருன்னா வந்து ரவீந்திரநாத் தாகூர் தான். நம்ம தேசிய கீதத்தை எழுதினார் இல்லையா, ரவீந்திரநாத் தாகூர் தான் மகாத்மா அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுக்குறாரு. ஸோ இவரை முதன் முதலில் தேசத்தந்தை என்று அழைத்தவர் யாருன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து அழைச்சிருப்பார். அதே மாதிரி நெல்சன் மண்டேலா, அதாவது தென்னாப்பிரிக்காவில் ஒரு முக்கியமான ஒரு ஆள் தான் யாருன்னா இந்த நெல்சன் மண்டேலா அவர்கள். இவர் வந்து இவர் போன்ற பல உலகத் தலைவர்கள் வந்து காந்திஜியினுடைய போதனைகளை வந்து பின்பற்றிட்டு வர்றாங்க. ஸோ உருசிய அறிஞரான தால்ஸ்தாய் அவர்களுடைய வழிகாட்டுதலால் திருக்குறளின் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் படிக்க தொடங்கினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ அதற்கப்புறம் உவேசா அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவருடைய அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து காந்தி அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். ஸோ இறுதியாக பார்த்தோம்னா இவர் வந்து ஜனவரி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் வந்து பிர்லா ஹவுஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து நாதுராம் கோட்சே அவர்களால் துப்பாக்கியால் சுடப்பட்டு கொல்லப்படுறாரு. இவருடைய நினைவு தினம் இருக்கு இல்லையா, ஜனவரி முப்பது, இதை வந்து பார்த்தோம்னா தியாகிகள் தினமாக கொண்டாடுறாங்க. அதே மாதிரி இவருடைய பிறந்த தினமான அக்டோபர் ரெண்டு வந்து உலக அகிம்சை தினமாகவும் கொண்டாடப்படுது. ஸோ காந்தி அவர்களை பற்றி முக்கியமாக வந்து எக்ஸாமில் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. கன்ஃபார்ம் வந்து கேள்வி வரும். ஸோ படித்து வச்சுக்கோங்க. Thank you.